Welcome to kala's curry world. அந்த வெஜிடேரியன் லஞ்ச் பண்ணுறதுக்காக நான் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கேரட் 2, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பனானானா ஒரு நேந்திரப்பழம் எடுத்துருக்கிறேன். அது வந்து மோர் குழம்பு பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி தான் நான் இப்போ பண்ண போகிறேன். சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு வெஜ் லஞ்ச் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். முதல்ல நாம் வந்து வெண்டைக்காவை வதக்கிடலாம். நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே கேரளாவில் வெண்டைக்காய் மெழுகு விரட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தடு தான் நான் இப்போ காட்டுறேன். இல்லைன்னா அது கூட வெங்காயம் சேர்த்து மிளகாய் தூள்லாம் சேர்த்து அப்படி வேறு டைப்லேயும் வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணலாம். ஆனால் இது வந்து ஈஸியான மெத்தடில் பண்ணுற நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேலை ரொம்ப கம்மி. இப்போ 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கடுகு வெடிக்கட்டும். அப்புறம் வந்து நான் இந்த வெண்டைக்காய் கூட ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடயே சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி நீங்கள் 2 வேணால் 2 போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இல்லை உங்களுக்கு 1 போதும்னா நீங்கள் 1 போட்டால் போதும். அந்த பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைகள்லாம் இருந்தால் கொஞ்சம் பெருசாகவே கீறி போட்டுக்கோங்க. எடுத்து மாற்றிடலாம் நம்ம சர்வ் பண்ணும்போது. ஓகே, இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். லோ ஃப்ளேமில் இதை வச்சிடலாம். ஒரு அடுப்பில் அப்படி லோ ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா நீட்டாக வதங்கி சூப்பராக கிடச்சிடும். அந்த டைமில் நம்மளுக்கு வேறு வந்து பண்ணலாம், அடுத்த ரெசிபியை பண்ணலாம். நல்லா கிளறி விட்டுட்டு அந்த உப்பு எல்லா இடத்துலையும் பிடிக்கணும். நல்லா கிளறி விட்டுடலாம் லோ ஃப்ளேமில். இப்போ வந்து இன்னொரு ஸ்டவ்வில் நாம் இன்னொரு கடாய் வச்சு சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கேரட் தோரன் பண்ணுறதுக்கு. கேரட் வந்து இங்கே தோரன் சொல்லுவாங்க கேரளாவில். கிரேட் பண்ணி இப்படி பண்ணுறது பாருங்க. 2 டீஸ்பூன் ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்து பருப்பு. கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து அந்த உளுந்து பருப்பு வந்து கொஞ்சம் சோர்ந்து வரணும். ஃப்ளேம் கம்மியாக வச்சுக்கோங்க, கருகி போகக்கூடாது. நல்லா சூடு பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கிரேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேரட்டும் வெங்காயமும் இருக்கே, அதை சேர்த்துடலாம். இதுவும் ஈஸியாக பண்ணிடலாம், சீக்கிரமாக ஆகிடும். நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கனால கேரட் ஆச்சே, சீக்கிரமாக வெந்துடும். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம்.
எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் இப்போ காட்டுறேன். வெண்டைக்காய், கேரட்டு, அதே மாதிரி பனானா, நேந்திரப்பழம். இந்த கேரட்டில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு ஸ்டவ்வில் நம்ம ரெண்டை சேர்த்துருக்குறோம். ரெண்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அந்த டைமில் நம்ம வந்து தோரன் பண்ண போகிறோமே இந்த கேரட்டு, அதுக்காக கொஞ்சம் தேங்காய் அரைச்செடுக்கணும். அதுக்கு அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமா ரெண்டு சுற்றி சுற்றி கொர கொரப்பாக அரைச்செடுத்தா போதும். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இங்கே வந்து இந்த ட்ரையாக பண்ணுறதுக்கு எல்லாமே இங்கே தோரன் தான் சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி பண்ணும்போது. எல்லா வெஜிடபிள்ஸுமே இப்படி பண்ணலாம். இந்த மாதிரி அரைச்சி போட்டு பண்ணலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும். சிலவங்கெல்லாம் வந்து இது போட்டு கிளறின உடனே ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனால் அது வந்து உடனே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும். அது வச்சுருந்தா கெட்டு போகும். அதனால நம்ம தேங்காவை கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி தேங்காவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணலாம். இப்போ நம்ம ஹெல்த்தியான கேரட் தோரன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டால் போதும், அது பச்சை வாசம் எல்லாம் போயிடும். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக வதங்கிடுச்சு. அதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஒரே டைமில் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்டவ்லையாக போட்டுட்டோம். அடுத்தது வந்து நம்ம நேந்திரப்பழம் புளிச்சேரி பண்ண போகிறோம். இங்கே வந்து மோர் குழம்புக்கு புளிச்சேரின்னு சொல்லுவாங்க. இந்த நேந்திரப்பழத்துக்கு பதிலாக உங்களுக்கு மாம்பழம் எடுக்கலாம், பைனாப்பிள் எடுக்கலாம், வெள்ளரிக்காய் எடுக்கலாம். நான் இப்போ ஒரு ரெசிபி போட்டிருந்தேனே, நெல்லிக்காய் வச்சு ஒரு மோர் குழம்பு, அப்படி பண்ணலாம். இந்த நேந்திரப்பழம் பண்ணும்போது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். இதோட வீடியோ வந்து நான் நேரமே அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதவங்களுக்காக காட்டுறேன். இப்போ அதுக்காக இந்த நேந்திரப்பழம் புளிச்சேரி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கிறேன்.
அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் 2 பிஞ்சு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம நேரமாக அதில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு 4, இதுக்கும் சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம நேந்திரப்பழம் நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் வந்து சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு அதையும் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம இதில் தயிர் சேர்ப்போம், அப்போ இன்னும் ரொம்ப தண்ணியாயிரும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இந்த மோர் குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியானா நல்லா இருக்காது. அந்த தயிரோட புளிப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் புளிப்புள்ள தயிர் எனக்கு இன்னைக்கு, அதனால் நான் கொஞ்சமாக தயிர் தான் சேர்க்குறேன். இந்த தேங்காவை வந்து நல்லா கொதிக்க விடலாம். அப்புறம் வந்து இந்த தேங்காய் மிக்சி ஜாரில் அந்த தயிரை விட்டு 2 சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இந்த கெட்டி கெட்டியாக இல்லாமல் இருக்கும், அதுக்காக தயிர் அதில் சேர்த்துட்டோம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் சூடு பண்ணால் போதும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மோர் குழம்பு இப்படி பண்ணால். நீங்கள் கட்டாயம் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது இல்லையா? இந்த புளிப்பு, இந்த பழத்தோட இனிப்பு, நம்ம சேர்த்துக்கக்கூடிய காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மீதி இருந்த அந்த தயிரையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏதாவது குறவு இருந்தால் உங்களுக்கு உப்பு கொஞ்சம் வேணும்னு தோணுச்சுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் வேணும்னு தோணினாலும் கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு இல்லாத தயிர்னால் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் தயிர் தான் எடுத்தேன். இப்போது சூடான உடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம், கொதிக்க விட வேண்டாம்.
அப்புறம் வந்து நாம் இதில் தாளித்து கொட்டணும் இந்த மோர் குழம்புக்கு. அப்பதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக நம்ம தாளிக்கிறது மாதிரி தான். கடுகு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை இதை போட்டு தாளித்து அதில் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம அப்பளம் பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே வந்து இந்த பப்படம்னு சொல்லுவாங்க. கேரளாவில் வந்து இது பப்படம் தான் சொல்கிறது. அப்பளம் இருக்குது இங்கே. அது வந்து இப்படி இந்த மாதிரி பொங்கி வராது. பொங்கி வரக்கூடியதுக்கு பப்படம்னு சொல்லுவோம். நான் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் தான் பண்ணுறேன். ஏன்னா இந்த எண்ணெய் வந்து நம்ம திருப்பி எடுக்க மாட்டோம். அதனால எண்ணெய் வேஸ்ட்டாகும்னு சொல்லி கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். பாருங்கள், நம்ம லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். ஒரு பிளேட் எடுத்து இது வந்து எங்கிட்ட இருந்த நெல்லிக்காய் ஊறுகாய் அது வைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வெண்டைக்காய் பொரியல். நான் சொன்ன மாதிரி இங்கே கேரளாவில் வெண்டைக்காய் மெழுக்கு புரட்டின்னு சொல்லுவாங்க. பொரியலுக்கு எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் கேரட் தோரன், பீட்ரூட்டு இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். கோவைக்காவை இந்த மாதிரி பண்ணலாம், நல்லா இருக்கும். கோவைக்காய் கிரேட் பண்ண முடியாது, பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு பண்ணணும். நான் ஒயிட் ரைஸ் தான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். நீ வந்து இதில் இந்த நேந்திரப்பழம் மோர் குழம்பையும் சேர்த்துடலாம். அப்புறம் பப்படம். பாருங்கள், நம்ம ஈஸியான வெஜிடேரியன் லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நேந்திரப்பழம் அந்த புளிச்சேரி இருக்கு இல்லையா, அந்த மோர் குழம்பு, இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன தெரியுமா? உருளைக்கிழங்கு வரும் பொரியல். உருளைக்கிழங்கு நம்ம மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டு செய்வோமே, இந்த வெண்டைக்காய்க்கு பதிலாக அது செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மோர் குழம்பு உருளைக்கிழங்கு பொரியல் சேர்த்து சாப்பிட்றது. இதெல்லாமே ஒரு காம்பினேஷன் தான். இந்த பொரியல், தோரன், அப்பளம், இந்த மோர் குழம்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிடும் நல்ல ஒரு காம்பினேஷன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் ஒரு வாட்டியாவது. பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் போதும் நம்மளுக்கு. அதை கிரேட் பண்ணி அதை கட் பண்ணதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சீக்கிரமாக பண்ணிடலாம். பழம் வேகிறதுக்கு டைம் ஆகாது, கேரட் வேகிறதுக்கும் டைம் ஆகாது, வெண்டைக்காய் அதே மாதிரி தான். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.